அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள். நிகழும் குரோதி வருடம் சித்திரை 18 1/5/2024 புதன்கிழமை அன்று பெயர்ச்சியாகி சுமார் ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்ய உள்ளது. உங்களது ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்னும் நன்மைகள் தரும் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றது. எனவே இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நற்பலன்களை, பொருளாதார வளங்களை, குடும்ப ஸ்தானத்தை உயர்த்தியும் வாக்கு ஸ்தானத்தை உயர்த்தியும் பல நல்ல அனுகூலமான பலன்களை குரு பகவான் தர உள்ளார். குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பம், குடும்ப மேன்மை, குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சி, மேலும் நல்ல வார்த்தைகள் பேசுதல், மாணவர்கள் கல்வியில் மேன்மையடைதல், கண்கள் அதிர்ஷ்டம் போன்ற அமைப்பு, புதையல் போன்ற அமைப்பும் சிலருக்கு ஏற்படும், பயணங்களால் அனுகூலம் ஏற்படுதல் போன்ற மிக நல்ல ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்க உள்ளார். இரண்டாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காலம் பொற்காலம் என்றே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் எதை தொட்டாலும் உங்களுக்கு, அதாவது மண் பொன்னாக மாறும் என்று பழமொழி சொல்வார்கள், அது போன்ற ஒரு நிலைப்பாடு ஏற்படுத்தும். குறிப்பாக உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். அதாவது ஆரோக்கிய குறைவு இருப்பின் இனி வரும் காலங்களில் படிப்படியாக தேக ஆரோக்கியம் பெறுவீர்கள். மனதில் இருந்த குழப்ப நிலைகள் அகன்று தெளிவான நிலைக்கு வருவீர்கள். நண்பர்கள், அதாவது கடந்த ஆண்டுகளில் விலகியிருந்த நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். அவர்களால் நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படுத்தும். தொழில் மற்றும் வருமானம், வேலை இல்லாதவர்கள் போன்ற நிலைப்பாடுகள் சிறப்பாக இருக்கும். அதாவது தொழில் ஜீவனம் என்பது நல்ல முன்னேற்றம் தரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இது போன்ற சுப நிலைகளை இந்த இரண்டாம் இடத்து குரு பகவான் சஞ்சாரம் செய்து வழங்குவார். அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் குடும்பஸ்தானமாகையால் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும்.
இதுவரை தள்ளி தள்ளி சென்று கொண்டிருந்த சுப முகூர்த்த காரியங்கள் விரைவில் கைகூடி வரும். மனதில் இனம் புரியாத சந்தோஷமான, அதாவது புத்துணர்ச்சி தரும் செயல்கள், உற்சாகம் ஏற்படும் செயல்கள் போன்றவை உங்களுக்கு நிகழ்ந்து மிகவும் சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீர்கள். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். எதிர்பாராத பணவரவும் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். இப்படியாக பல்வேறு நற்பலன்களை இந்த இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் வரக்கூடிய ஓராண்டு வழங்கி உங்களுக்கு மிகவும் உன்னதமான நிலையை ஏற்படுத்துவார். இந்த இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் தனது 5, 7, 9 ஆகிய பார்வைகளால் இந்த இடங்களையும் மேம்படுத்துவார். அதாவது சத்ரு ரோகம் கடன் வழக்கு ஸ்தானம் என்னும் ஸ்தானத்தை மேம்படுத்துவார். அதாவது சத்துருக்களை கட்டுக்கடங்கி இருக்க வைப்பார். கடன்கள், கடன் தொல்லைகள் இருப்பின் அதனை கட்டுக்குள் வைத்திடுவார். புதிய கடன்கள் வாங்குவதை தவிர்ப்பார். தனிநபர் கடனாக இருப்பது வங்கி கடனாக தொந்தரவுகள் ஏற்படுத்தாத கடனாக இருக்கும். உடலில் இருந்த நோய் நொடிகள் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீர்கள். மேலும் குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள், அதாவது கணவன் மனைவி, மனைவி கணவன், குழந்தைகள், மாமனார் மாமியார் போன்ற குடும்பஸ்தானத்தில் குடும்பத்தில் இருந்தவர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் போன்றவையும் அகலும். புதிய நண்பர்களால் நன்மைகளையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்துவார். மேலும் குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களது ராசிக்கு எட்டாம் இடம் அஷ்டம ஸ்தானத்தை பார்வை செய்து ஆயுள் வலிமையை ஏற்படுத்துவார். உடல் நலன் குன்றியிருந்தால் உடல் நலன் மேம்பாடு அடையச் செய்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து ஆயுள் பலத்தை ஏற்படுத்தச் செய்வார். மேலும் கண்டங்கள், விபத்துக்கள் போன்றவை ஏற்படாமல் பார்த்து கொள்வார். இதுவரை நடக்காமல் இருந்த வேலைகள், தடைகள், தாமதங்கள் போன்றவை விலகும். வேலை பார்க்கும் இடத்தில் மேல் அதிகாரிகள் மற்றும் உடன் பணிபுரிபவர்கள் போன்றவர்களுடன் இருந்த கருத்து மோதல்கள் அல்லது மோதல்கள் போன்ற இனங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் அடங்கிச் செல்வர் அல்லது வேறு இடங்களுக்கு பணி மாறுதலாகி சென்று விடுவர். இது போன்ற ஒரு சூழ்நிலையினை உங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்வை செய்யும் குரு பகவான் வழங்கிடுவார். அடுத்து தனது 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்து மிகவும் வலிமையான ஒரு நிலையினை ஜீவனம் வகையில் தொழில் வகையில் ஏற்படுத்துவார். உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட தேவையில்லாத இடமாற்றம் போன்றவை விலகி ஸ்திரமாக ஒரு இடத்தில் சந்தோஷமான ஒரு இடத்தில் பணிபுரியக்கூடிய நிலையை ஏற்படுத்துவார். மேலும் மனதில் இருந்த குழப்பங்கள், உடலில் இருந்த நோய் போன்றவை மாறி புது உத்வேகத்துடன் உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய நிலை. மேலதிகாரிகள் அல்லது தனியாரில் பணிபுரிந்தால் முதலாளிகள் இனி உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய நிலை உண்டாகும். செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு போன்றவை சிறப்பாக ஏற்படும். பெற்றோர் மற்றும் சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு அகன்று பாசப்பிணைப்பு ஏற்படும். இதுவரை கடந்த காலகட்டங்களில் வீட்டில் இருந்த பொருட்களை விற்றும் அடகு வைத்தும் வாழ்க்கையை தட்டு தடுமாறி ஓட்டி வந்த நிலை மாறி புதிய நகைகள் வாங்கும் நிலையையும் உண்டாக்குவார். குரு பகவான் பொன்னவன் என்று அழைக்கப்படுவார். இவர் தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் பொருளாதார வரவுகளை மட்டுமின்றி பொன் பொருள் சேர்க்கையையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை தருவார். எனவே இந்த ஓராண்டு, அதாவது சித்திரை 18 முதல் சுமார் ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் உங்களுக்கு பல நல்ல நன்மைகளை தொழில், ஜீவனம், வருவாய் வகையில் ஏற்படுத்துவார். எதிரிகளை கட்டுக்கடங்கி இருக்க வைப்பார். கடன் தொந்தரவுகளை நீக்குவார். ஆயுள் ஆரோக்கியத்தை, உடல் ஆரோக்கியத்தை விருத்தி செய்வார். குரு வக்ரம் பெறும் காலம் புரட்டாசி 29 15/10/2024 செவ்வாய்க்கிழமை தொடங்கி தை 29 11/2/2025 செவ்வாய்க்கிழமை வரை குரு வக்ரம் பெறுவதால் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் புரட்டாசி 29 முதல் தை 29 வரை உள்ள காலகட்டத்தில் நீங்கள் எதனையும் நிதானமாக செயல்படுத்துதல் அவசியமாகிறது.
எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இந்த காலத்தில் செயல்படக்கூடாது. புதிய முதலீடுகள், அகலக்கால் வைத்தல் போன்றவற்றை இந்த காலத்தில் குரு வக்ரம் பெறும் காலத்தில் செய்தல் கூடாது. இந்த காலகட்டத்தில் அனைத்திலுமே நிதான போக்கை, செயலில் நிதான போக்கை, புதிய முதலீடுகளில் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. பிரத்தியார், நண்பர்கள் போன்ற ஸ்தானங்களில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஜாமீன் போன்றவை இந்த காலத்தில் இடக்கூடாது. உதவி செய்கிறேன் பேர்வழி என்று எந்தவித சிக்கல்களிலும் இந்த காலகட்டத்தில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. எச்சரிக்கை மிக அவசியம். பொதுவாக இந்த இரண்டாம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு அதிக அளவில் நற்பலன்களை தர உள்ளது. சிலருக்கு புதையல் யோகம் கிட்டும் வாய்ப்பும் உண்டு. வியாழக்கிழமை தோறும் தொடர்ந்து விரதம் இருப்பதும், ஒரு முறை ஆலங்குடி குரு பகவான் ஸ்தலம் சென்று வியாழக்கிழமை சென்று வியாழக்கிழமை வளர்பிறை வியாழக்கிழமையில் சென்று வழிபாடு செய்துவிட்டு வருதல் மிகவும் நல்லது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் சைவம் அனுஷ்டித்து அருகில் உள்ள சிவாலயம் சென்று குரு பகவான் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். மேலும் நவக்கிரக வழிபாடையும் மேற்கொள்ள வேண்டும். குரு பகவான் அருகில் உள்ள கோயில்களில் இல்லாவிடில் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் நவக்கிரக வழிபாடையும் தொடர்ந்து வியாழக்கிழமை தோறும் செய்து வருதல் உங்களுக்கு மிகச்சிறந்த அனுகூலமான பலன்களை இந்த ஓராண்டுக்கும் குரு பகவான் ஏற்படுத்துவார். வழிபடுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.